எப்ப பார்த்தாலும் தொழ வேண்டும் என்ற உணர்வே வரும் கொஞ்சம் டென்ஷனா தொடணும் அந்த ஃபீலிங் வரும் எப்ப குஷுவோடு தொழுதா அன்புள்ள சகோதர சகோதரிகளை எப்படி குஷுவோடு தொழுவது இது மிக முக்கியமான ஒரு கேள்வி குஷுவோடு எப்படி நான் தொழுவது குஷுவோடு தொழுவதற்கு நபி சொல்லாஹு அலைவசம் அவர்கள் தொழுகை சம்பந்தமாக காட்டிய அனைத்து வழிகாட்டல்களும் சரியாக பின்பற்றப்பட வேண்டும் எங்க இருந்து ஆரம்பிக்கணும் ஆண்கள் வீட்டிலிருந்து ஒது செய்வதில் இருந்து அதை ஆரம்பிக்க வேண்டும் பள்ளியில போய் ஒது செய்வது சுண்ணத்தில் பள்ளியில போய் ஒது செய்வது ஒது நிறைவரும் ஆனால் வீட்டிலிருந்து ஒது செய்வதுதான் சுண்ணம் அவர்கள் சொல்லு யார் தன்னுடைய வீட்டில் ஒது செய்து பள்ளி வாசலுக்கு நடந்து செல்கிறாரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் போல ஒரு நன்மை இருக்கிறது என்று சொல்கிறார் உலமாக்கள் என்ன சொல்றாங்க இவர் ஒது செய்யும் போது அல்லாஹூக்காக என்கிற நீயத்தோடு அந்த ஒதுவை செய்து அவர் வீட்டிலிருந்து வெளியிறங்குகிற அதிக சுண்ணத்தான தொழுகைகளை வீட்டுல சொல்றது சுண்ண அதையும் கவனத்தில் எடுதான் சுண்ண தொழுகைகளை பள்ளியில் தொழுவதை விட வீட்டில் தொழுவது தொழுகையினுடைய முந்தினர் தொழுதுட்டு போறது அந்த தொழுகையை தொழுது விட்டு அந்த பீலிங் உடனேயே பள்ளிக்கு செல்வது ஒது செய்கிற போது என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்ற ஃபீலிங்கோடு ஒது செய்வது அதுக்கு பிறகு தொழுவது தொழுதற்ற அப்படி வெளியே வரும்போது நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்படுகிறது ஒரு பாவம் அளிக்கப்படுகிறது ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது அந்த ஃபீலிங்கோட நடந்து போறது போகும்போது சும்மா போகாம அல்லா திக்ரி செய்து கொண்டு போறது பள்ளி வாசலுக்குள் நுழையும் போது வலது காலை முற்படுத்தி பிஸ்மில்லா அல்லது வேறு சில துவாக்கள் வருது அந்த துவாக்களை ஓதி விட்டு பள்ளிக்குள்ள போறது பள்ளிக்குள்ள போய் தொழுகைக்கு நிற்கும் போது விக்காம சொல்லியாச்சு அல்லது சுண்ண புறம் என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளை அல்லது பெண்கள் வீட்டில் தொழுவதாக இருந்தால் நம்ம போய் நிற்கிற இடம் நம்முடைய ஹுஷுவை தரக்கூடிய இடமாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் அல்லாஹுடைய தூதர் சுத்ரா என்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிறார்கள் தெரியாது சொல்லே நிறைய பேருக்கு தெரியாது சுத்ரா சுத்துராண்டால் என்னென்றால் தொழுகையாளி தனக்கு முன்னால் ஒரு தடையை ஏற்படுத்துவது ஒரு திரையை ஏற்படுத்துவது அப்ப வீட்டில பெண்கள் சுவரோரமாக நின்று தொல்வது கிபிலா பக்கம் சுவரை வச்சுக்கிறது அப்படி பெரிய ஹோலாக இருக்குமாக இருந்தால் முன்னுக்கு ஒரு சேர போட்டுக்கிறது அல்லது பெட் இருந்தா பெட்ட சுத்தராண்டு கொண்டு கபர்ட் இருந்தால் கபர்டை சுத்தரா வாக்குறது ஆண்களும் தூண்களை சுத்தரா வாக்குறது அல்லது சுவர்களை சுத்தரா நம்ம விரிக்கக்கூடிய கூடிய முசல்லா ரெண்டாவது முசல்லாவில வந்து இந்த நிறைய படங்கள் உள்ள முசல்லாக்கள் யூஸ் பிளேன் முசல்லா முசல்லா யூஸ் பண்ணா பிளேன் முசல்லா இல்லாட்டி தரா என்ன நம்ம கீழே பார்க்கும் போது நம்முடைய கன்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகக்கூடாது இப்ப என்ன காபத்துல்லா உள்ள சுத்துரா கொஞ்சம் குனிஞ்சு பார்த்தோம்னா காபத்துல்லா தெரியுது இப்போ கனவெல்லாம் நினைவெல்லாம் வர வர பக்கம் நம்ம இப்ப மக்காக போற நம்ம இப்ப ஹஜ்ஜிக்கு போற இப்ப உம்ரா போற இப்படி வரும் வர ஆரம்பிச்சா பிசினஸ்க்குள்ள போவோம் அது இப்போ கன்சென்ட்ரேஷன் காசி சேர்க்கணும் எப்படி சேர்க்கறது என்று ஒவ்வொரு படித்தரமா கொண்டு போய் கடைசில தொழுகையில் இருக்க மாட்ட பெரும்பாலான நேரம் தான் போகும் அதனால சுத்ரா பிளே நாகரிகம் அடுத்தது பிசிக்கலா நம்மளும் குசுக்குரிய முறையில் இருக்கவன்

ان العبد يناجي ربه وهو في الصلاه ஒரு அடியான் தொழுகையில் இருக்கும் போது தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறான் என்றார்கள் அப்ப அந்த ஃபீலிங் வரும் இப்ப நம்ம தொழக்கூடிய இடத்துல இருந்தா நீயத் அவசியமா நீயத் ஷரத் என்ன ஒரு கூட்டம் இந்த நீயத்தை போட்டு சமூகத்தை கொல்லுது எப்படி உசல்லி பர்தல் ஷாயி அர்பா ரகாத்தின் அதான் முஸ்தக்பில் அவருக்கு செட் ஆகல திரும்ப கைக்குறீங்களா இப்படி அவர வேஸ்டா என்னென்ன யாரோ சொல்லி கொடுத்தீங்க அவருக்கும் கிளியர் ராவுக்கும் இடையில அந்த நீயத் வரும் எப்பிரப்பா வரும் இப்படியே போட்டு டைம் என்பது உள்ளத்துல வர வேண்டியது வாஜிபாக்கியதனால் நம்ம என்ன சொன்னோம்னா ஊட்ட இருந்து வரக்குள்ளே உனக்கு நீயத்து வந்துட்டு என்று சொல்ல ஆரம்பிச்சோட இப்ப நீயத்தை இல்லாம தொலை தோல் வந்து நின்று நினைக்கணும் யாரெல்லாம் உனக்காக இஷா தொலை வந்திருக்கிறேன் தொழுகை என்பது உன்னை நினைவுபடுத்துவ அகிமி சலாத்தல்லி திக்கிரி என்னை நினைப்பதற்காக நீ தொழு என்று சொல்கிறாய் இந்த சலாத்து தன்ஹானில் பஷா இவள் முன்கர் தொழுகை மானக்கேடான அசிங்கமான பாவங்களை விட்டு தடுத்து ஒரு ஒரு வீட்டுக்கு முன்னால் ஒரு ஆறு ஓடி அந்த ஆற்றில் அவர் ஐந்து தடவைகள் குளித்தால் அவருடைய உடம்பு எந்த அழுக்கம் இல்லாமல் போகுமே அது போலதான் தொழுதால் பாவங்கள் இதெல்லாம் மனசுல ஃபீல் பண்ணி யா அல்லா உனக்காக நான் இஷாவை தொழுகிறேன் என்று மனதால் நினைத்து கொண்டு தக்பீர் கட்ட வேண்டும் அதுக்கு பிறகு ஓதுகிற விஷயங்களை பொருள் உணர்ந்து ஓத வேண்டும் அதிலையும் கவலை சகோதரர் அவர்கள் என்ன சொல்றே தெரியல ஒரு சகோதரரை நம்ம சும்மா சடன்லியாக எழுப்புறோம் எழுபுங்க எத்தனை வயசுலேருந்து கேட்குறோம் அறுபதுன்னு சொல்றாரு எப்ப இருந்து தொல்றீங்கன்னு கேட்குறோம் மஷல்லா ஹமது இல்லா எனக்கு புத்தி தெரிஞ்ச காலத்துலேருந்து தொல்றேன்னுன்றார் ஒரு நாற்பது வருஷம் இல்லாத விட கூட அடிக்கும் கைரல் ஹம்துல்லா அல்லாமோட தொழுகையை கபூல் செய்யட்டும் தொழுகையில தக்பீர் காட்டுனா என்ன ஓதுவீங்க பட்சிக் ஓதுவேன் பட்சிகத்தை கருத்து தெரியுமா தெரியாது நாளில்ல

நாற்பது வருஷத்துக்கு மேல என்ன அநியாயம் சகோதர சகோதரி ஏன் ஏன் நம்ம யோசிக்காம தொழுது கொண்டிருக்கிறோம் ஆசை மௌலவி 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 மகன் மகள் மஸ்டிதில் ஒரு மௌலவியை கொண்டு வந்து வச்சிருக்கிறோம் அவருக்கு ஒன்றும் செய்ய தெரியாம அவர் சுத்தி சும்மா திருவார் தொழுவிக்கணும் வேற ஒன்றும் குருவா ஒழுங்கா நடக்குது இல்ல அந்த மௌலவிய புடிச்சு எங்களுக்கு இந்த சூரத்தில் பாத்தியா கருத்து சொல்லித்தாங்க வேற விளக்கம் எல்லாம் எங்களுக்கு தேவையில்ல முயற்சி அதை விட விட்ட தரஞ்சமா சேஃப் சொன்னாங்க ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு தரஞ்சமத்தில் குரான் வாங்கி கொடுங்க எடுத்து பார்க்கலாம் இன்ட்ரெஸ்ட் வரணும் நமக்கு ஆசை வரணும் இஸ்லாம் என்று பேசிட்டு இருக்கிறோம் அதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்ல அதே நேரத்தில் அவர் வேலை செய்யற இடத்துல சிங்களாக்கள் இருக்காங்கன்னா சிங்களம் பழகிறார் அல்லது அவர் வேலை செய்ய போற இடத்துக்கு இங்கிலீஷ் தேவைண்டாம் இங்கிலீஷ் பழகிறார் அரபு நாட்டுக்கு போனா அரபு பழகிறார் மனிதனோடு உரையாடுவதற்கு தேவையான மொழியை பழகுகிற நமக்கு நம்முடைய ரப்போடு உரையாடுவதற்கான மொழி தெரியவில்லை என்றால் இதை விட கை செய்து எதுவும் இருக்க முடியாது அதுபோல தொழுகையினுடைய ஒவ்வொரு அசைவும் ஸ்லோவா இருக்கோம் தும்மா நீனா தும்மா நீனா ருக்குல தும்மா நீனாண்டா

نبي صلى الله عليه وسلم ورفل چون نارخل إن أقرب ما يكون العبد لربه وهو ساجد ورادیان الله حکمی نرک كما رکر نلی سجود آہم فاکثیرو فیہ الدعا ادلے نر دعا کرنگل فقمین ان یستجابلہ یہ تکل اللہ پڑو ودرک مخ ارک دیان اور دعا تن نمال في اللہ رم فیل پڑنی ربینگ انشاءاللہ سجود لی رکم بودھ کڑے کرنگل ریلیکشیشن அந்த மன அமைதி சுஜூத நீட்டோம் அதுலயும் தனிய சுண்ணத்தான தொழுகைகள் தொழும்போது தகஜ தொழும்போது இப்படியாக சுஜூதை நீட்டி நிலையை ஒழுங்காக அமைத்து ருக்கோவிலே தாமதித்து நம்ம ஓதக்கூடியவைகளை எல்லாம் புரிந்து கொண்டிருந்தால் இடையில சேத்தான் வருவார் என்ன செஞ்சிருக்கிறான் என்றால் ஒரு சைத்தான அப்பாயின் பண்ணிருக்கான் தொழுகையை டிஸ்டர்ப் பண்றதுக்கு சொல்லக்கூடிய ஒரு சைத்தான் அவன் வருவான் வந்து இடையில அப்படியே நம்மளை திசை திருப்ப பாப்பான் அப்படியே இழுத்துட்டு போவான் குசூல இருந்து வெளியே கொண்டு போகக்குள்ள நம்ம ரியலைஸ் பண்ணணுமா வந்துட்டான் கூட்டாளி இவனை நம்ம தூக்கி வீசணும் இடது பக்கம் துப்புங்க அத மீனிங் பக்கத்தில் உள்ள முகத்துல துப்புறதில்லை நோமலா துப்பிட்டு நம்ம நம்முடைய ஹுஷுவை தொழுகையில் வரவழைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு தொழுகை ட்ரை பண்ணி பாருங்க நான் சொன்ன இந்த மெத்தட்ல ஒரு தொழுகையை ட்ரை குஷுவோட தொழுது பாருங்க தொடர்ந்து தொழ வேண்டும் என்கிற ஆசை வரும் நிம்மதி கிடைக்கும் அவ்வளோ அதற்கு செய்ய வேண்டும் எனவே ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையில் தொழுகை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும் அது மிக அற்புதமான ஒன்றாகும் ஒரு முஸ்லிம் தொழுகையை விட்டு தூரமாகி முஸ்லிமாக வாழ முடியாது தொழுகையிலே அவன் ஈடுபடும் போது தொழுகையிலே ராகத்தை தொழுகையிலே குரத்து ஐநே தொழுகையிலே அவனுடைய பிரச்சனைகளுக்கான அனைத்து தீர்வுகளையும் அவன் பெற வேண்டும் அப்படி தொழ வேண்டும் என்றால் அவன் ஹுஷு ஓடு அந்த தொழுகையை தொழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ்